புகழ்பெற்ற எட்டயபுரம் ஆட்டு சந்தையில் களை கட்டிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 7 கோடி ரூபாய் வரை வியாபாரம். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள எட்டயபுரத்தில் புகழ்பெற்ற ஆட்டுச்சந்தை உள்ளது. வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் கூடும் இந்த சந்தைக்கு கிராமப்புறங்களில் வளர்க்கப்படும் ஆடுகள் கொண்டு வரப்படும். சென்னை, கோவை, திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, தேனி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆடுகள் வாங்க வியாபாரிகள் வருவார்கள். வாரந்தோறும் இங்கு சுமார் 2 கோடி ரூபாய் வரை விற்பனை நடைபெறும். ரம்ஜான், தீபாவளி, பொங்கல் மற்றும் திருமண முகூர்த்த காலங்களில் ஆடுகள் விற்பனை களை கட்டும். இதனால் சுமார் 6 கோடி ரூபாய் முதல் 10 கோடி ரூபாய் வரை விற்பனை நடைபெறும். இந்த நிலையில் வரும் செவ்வாய்க்கிழமை பொங்கல் பண்டிகை வருவதை முன்னிட்டு எட்டயபுரம் ஆட்டு சந்தை களை கட்டியுள்ளது. வழக்கமாக சனிக்கிழமை அதிகாலை தொடங்கும் ஆட்டுச்சந்தை நேற்று மாலை முதல் தொடங்கி ஆடுகள் விற்பனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இறைச்சிக்காக கிடாய்கள் விற்பனை அதிகமாக இருந்தது. கடந்த ஆண்டை விட ஆடுகள் விலை அதிகரித்திருந்தது. உதாரணமாக கடந்த ஆண்டு 20,000 ரூபாய் முதல் 22,000 ரூபாய் வரை விற்பனையான ஆடு இந்த ஆண்டு 25,000 வரை விற்பனையானது. 600 முதல் 700 ரூபாய் வரை விற்பனையான பச்சிளம் ஆட்டுக்குட்டிகள் கூட 1000 முதல் 1300 வரை விற்பனையானது. இது குறித்து வியாபாரிகள் கூறுகையில், கடந்த ஆண்டை விட ஆடுகள் வரத்து அதிகமாக இருந்தது மட்டுமன்றி விலையும் அதிகமாக உயர்ந்திருந்தது. விற்பனையும் நன்றாக இருந்தது. 7 கோடி ரூபாய் விற்பனை நடைபெற்று இருப்பதாக தெரிவித்தனர்.
எட்டயபுரம் ஆட்டுச்சந்தைனால புகழ்பெற்ற ஆட்டுச்சந்தையம். இதில் வந்து இப்போ பொங்கல் திருவிழா அப்படிங்கிறதுனால வந்து எல்லா கிராமம் இங்கே வந்து விவசாயிகள் ஜாஸ்தி இருக்காங்க. கிராமப்புறங்கள் வந்து ஜாஸ்தி. கிராமப்புறம் வந்து ரொம்ப ஆடுகள் வந்து விற்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அதேமாதிரி வாங்குறதுக்கு வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து கோயம்புத்தூர், சென்னை, தூத்துக்குடி எல்லா இடங்கள்ல வந்து இங்கே வந்து வாங்க வந்திருக்கிறாங்க. விலைகள் வந்து பார்த்திங்கன்னா போன வட்டம் வந்து 20,000 ரூபா, 26,000 ரூபா விற்ற ஆடுகள் இந்த வட்டம் வந்து 25, 26,000 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த பொங்கலுக்காக ரொம்ப விரும்பி எல்லா மக்களும் எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க.